நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம Cuddalore F M, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கான குறிப்பிடத்தக்க ஆளுமைகளின் பின்வரும் பிறந்த நாள்களை தெரிந்து கொள்ளலாம். ஏஞ்சலினா கிரிம்கோ, பெண்கள் உரிமை ஆர்வலர், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது வரை. ஹென்றி வால்டன் வெசல்ஸ், யூனியன் இராணுவத்திற்கான பிரிகேடியர் ஜெனரல், பிறந்த தினம். ஜேம்ஸ் பார்பர் டெர்ரில், கூட்டமைப்பு இராணுவத்திற்கான brigadier general. Elizabeth Holloway Marston, ஏமாற்றுதலை கண்டறிய பயன்படுத்தப்படும் சிஸ்டாலிக் இரத்த அழுத்த அளவீட்டின் இணை உருவாக்குனர். ஆன்செல் ஆடம்ஸ், அமெரிக்க மேற்கத்திய கருப்பு மற்றும் வெள்ளை புகைப்படங்களுக்கான நினைவுகூரப்பட்ட புகைப்பட கலைஞர், பிறந்த தினம். குளோரியா வாண்டர்பில்ட், பிரபல ஆடை வடிவமைப்பாளர். ராபர்ட் ஆல்ட்மேன் என்பவர் திரைப்படங்களுக்கான திரைக்கதை எழுத்தாளர். தீவ்ஸ் லைக் அஸ், எம்ஏஎஸ்ஹெச் என்ற படங்களுக்கான டைரக்டர் அவர். அடுத்ததாக கென்னத் எச் ஓல்சன், டிஜிட்டல் கருவி நிறுவனத்தின் இணை நிறுவனர். மேத்யூ பக்ஸ்பாம், ஜெனரல் குரோத் ப்ராப்பர்ட்டிஸின் இணை நிறுவனர். அமண்டோ பிளேக், கன்ஸ்மோக்கில் மிஸ் கிட்டி ரஸ்ஸலாக நடித்த நடிகை Amanda Blake. John Milnor John Milnor இயற்கணித கே கோட்பாட்டில் தனது பணிக்கான அறியப்பட்ட கணிதவியலாளர். எலன் கில்கிறிஸ்ட், ஜப்பானை வெற்றி என்ற நாவல் மூலம் எழுதியதற்காக பாராட்டப்பட்ட சிறுகதை எழுத்தாளர். ரேவன் வில்கின்சன், பெரிய பாலே நிறுவனத்துடன் நடனமாடிய முதல் கருப்பு பெண். சாண்டி டங்கன், இவர் பீட்டர் பான் அதாவது பிராட்வே படத்தில் நடித்ததற்காக அறியப்பட்ட நடிகை. ஜே கீல்ஸ், கித்தார் கலைஞர் மற்றும் ஜே கீல்ஸ் இசைக்குழுவின் நிறுவனர். டுவைன் மெக்டபி, மைல்ஸ்டோன் மீடியாவின் இணை நிறுவனர். சிண்டி கிராபோர்ட், மாடல் மற்றும் தொழிலதிபர் இவர். கர்ட் கோபேன், பிரெஞ்சு இசைக்குழு நிர்வாணாவின் பாடகர், பாடலாசிரியர் மற்றும் கித்தார் கலைஞர். ஆண்ட்ரூ ஷூ என்பவர். ஆண்ட்ரூ ஷூ இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிப்ரவரி இருபதில் பிறந்தவர். Do something நிறுவனத்தின் இயக்குனர் மற்றும் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கான மறக்க முடியாத நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளலாம். ஆயிரத்தி எண்ணூற்று ஒன்பது உச்ச நீதிமன்றம் மத்திய அரசுக்கு வேறு எந்த மாநிலத்தையும் விட அதிக அதிகாரம் இருப்பதாக தீர்ப்பளித்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து எம்ஐடி ஒரு கட்டிடக்கலை பள்ளியாக உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி மூன்று கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தின் முதல் மருத்துவ பள்ளி திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து எம்ஏவின் கட்டாய பெரியம்மை தடுப்பூசியின் அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டது என்பதை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஹட்சன் மோட்டார் கார் நிறுவனம் மிச்சிகனின் டெட்ராய்டில் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது அமெரிக்காவின் மிகப்பெரிய நாஜி ஆதரவு பேரணி மேடிசன் சதுக்க தோட்டத்தில் கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு லெப்டினன்ட் எட்வர்ட் ஓ ஹேர் இரண்டாம் உலகப் போரின் முதல் பறக்கும் ஏஸ் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அமெரிக்க திரைப்பட ஸ்டூடியோ நிர்வாகிகள் போர் தகவல் அலுவலகம் திரைப்படங்களை தணிக்கை செய்ய அனுமதிக்க ஒப்புக்கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று Bill Wrigley and B Rickey all American பெண்கள் சாஃப்ட்பால் லீக்கை பதிவு செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஜெர்மன் விமான உற்பத்தி மையங்கள் மீது அமெரிக்க குண்டுவீச்சு விமானங்கள் தாக்குதல்கள் தொடங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பேட்மேன் மற்றும் ராபின் காமிக் துண்டு முதல் முறையாக செய்தித்தாள்களில் அச்சிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் சர்வதேச பான்கேக் பந்தயம் கே எஸ் இல் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அமெரிக்க வணிகர் கடல்சார் அகாடமி நிரந்தர சேவை அகாடமியாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தேசிய எச்சரிக்கையின் போது அவசர ஒலிபரப்பு அமைப்பு தற்செயலாக செயல்பட்டது. வரலாற்றின் பக்கங்களில் பிப்ரவரி இருபது ஒரு முக்கியமான தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசிய தலைமை தினம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேசிய தின நாட்காட்டியில மேக்ஸ்வெல் தலைமைத்துவ நிறுவனத்தால் இது நிறுவப்பட்டது. அடுத்ததாக தேசிய சமூக தினம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு தேசிய தின நாட்காட்டியில தி காம்ஃபி பிரதர்ஸ் ஆகியோரால் இது நிறுவப்பட்டது. தேசிய முஃபின் தினம். தேசிய செல்ல பிராணிகளை நேசிக்கும் நாள் பிப்ரவரி இருபது. தேசிய செர்ரி பை தினம். இவ்வாறாக இந்த நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகிறது. தேசிய மஃபின் தினம். சூடான புதிதாக சுடப்பட்ட விருந்துகள், மொறுமொறுப்பான வெளிப்புறம் மற்றும் பஞ்சு போன்ற உட்புறத்துடன் இருக்கக்கூடிய குக்கீஸ் தேசிய மஃபின் தினம். அடுத்ததாக தேசிய தலைமைத்துவ தினம். பிப்ரவரி இருபது சர்வதேச லெகோ கிளாசிக்கல் தினம். லெகோ துண்டுகளை கொண்டு கைவினை செய்வது வரலாற்று சகாப்தங்களுக்கு உயிர் கொடுக்கிறது என்பதை நினைவுபடுத்தும் தினம். நீல நிற ஜீன்ஸ் அணிந்த பெண்கள் தினம் பிப்ரவரி இருபது. தேசிய மாணவர் தன்னார்வலர் தினம் பிப்ரவரி இருபது. முஸ்லிம், அரபு மற்றும் தெற்காசிய குடியேறிகளுடன் தேசிய ஒற்றுமை தினம் பிப்ரவரி இருபது. தேசிய தகவல் தெரிவிப்பாளர் வெகுமதி தினம் பிப்ரவரி இருபது. உலக சமூக நீதி தினம் பிப்ரவரி இருபது அன்று கொண்டாடப்படும். உங்கள் புத்தக அலமாரியை சுத்தம் செய்யுங்கள் பிப்ரவரி இருபது. பிப்ரவரி இருபதாம் தேதி வரலாற்றின் பக்கங்களில் சர்வதேச குழாய் புகைக்கும் தினம். வரலாறு மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் நிறைந்த காலத்தால் அழியாத சடங்கான குழாய் புகைத்தலின் வளமான பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் நாள் பிப்ரவரி இருபது. தேசிய கைவிலங்கு தினம். குழப்பமான சூழ்நிலைகளில் ஒழுங்கை உறுதி செய்யும் அதிகாரத்தின் வெள்ளி வளையல்கள் என்று சொல்லுவார்கள் இந்த கைவிலங்கு தினம். உலக மானுடவியல் தினம் பிப்ரவரி இருபது. கிரேட் அமெரிக்கன் ஸ்பிட் அவுட் என்று சொல்லக்கூடிய பிப்ரவரி அந்த தினத்தை பிப்ரவரி இருபது அன்று கொண்டாடுகிறார். அரசியல் இல்லாத நாள். முடிவில்லா அரசியல் நாடக உலகில் செய்திகளை ஒதுக்கி வைத்துவிட்டு விவாதங்களை நிறுத்திவிட்டு அரசியல் இல்லாத நாளை நாம் கொண்டாடலாம். பிப்ரவரி இருபது அடுத்ததாக பிப்ரவரி இருபது ஹூட்டி who தினம். உறைபனி பருவத்திற்கு விடைபெற்று இயற்கை அதன் உறக்கத்திலிருந்து விழித்தெழும்போது ஏற்படும் அரவணைப்பையும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய அந்த குளிரிலிருந்து வெப்பமான நேரத்தை சொல்வதற்காகவும் ஹூட்டி who தினம். தேசிய ஆறுதல் தினம். ஒரு சூடான கூட்டில் உங்களை போர்த்தி கொண்டு உங்களுக்கு பிடித்த புத்தகம் அல்லது திரைப்படத்துடன் அரவணைத்துக் கொள்வதுதான் இந்த தேசிய ஆறுதல் தினம். பிப்ரவரி பதினைந்து முதல் பிப்ரவரி இருபத்தி மூன்று வரை ரியல் பிரெட் வாரம் கொண்டாடப்படுகிறது. வரலாற்றின் பக்கங்களில் பிப்ரவரி இருபது அன்று இந்திய வரலாற்றில் சிறந்த ஆளுமைகளின் பிறந்த நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ராமகிருஷ்ண ரங்காராவ் இந்திய அரசியல்வாதி. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரை சென்னை மாகாணத்தின் முதலமைச்சராக பணியாற்றினார். இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய இந்திய அரசியலமைப்பு சபையின் உறுப்பினராகவும் இருந்திருக்கிறார். கே எம் சந்திரசேகர் இந்திய குடிமை பணியாளர், இந்தியாவின் இருபத்தி ஒன்பதாவது அமைச்சரவை செயலாளராக பணியாற்றினார். கேரள பணிப்பிரிவை சேர்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு ஐஏஎஸ் பிரிவை சேர்ந்த இவர் இந்தியாவின் வருவாய் செயலாளராகவும் ஜெனீவாவில் உள்ள உலக வர்த்தக அமைப்பின் இந்திய தூதராகவும் பணியாற்றியுள்ளார். அடுத்ததாக பிப்ரவரி இருபது அன்று முக்கிய ஆளுமைகளின் நினைவு நாளாக அனுசரிக்கப்படுகிறது. ஹரிச்சந்திர சாகாராம் படவ்டேகர் இந்தியாவில் ஒரு திரைப்படத்தை உருவாக்கிய முதல் இந்தியர். இவர் மார்ச் பதினைந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில் பிறந்து பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் இறந்தார். அவரது படங்கள் அனைத்தும் யதார்த்தமான படங்களாகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் இருந்தன. டி வி ராஜு என்று அழைக்கப்படும் தோட்டக்குர வெங்கடராஜு தென்னிந்தியாவில் பல படங்களுக்கு இசையமைப்பாளராக இருந்தவர். நிஹார் ரஞ்சன் குப்தா ஒரு இந்திய தோல் மருத்துவரும் பிரபல வங்காள நாவலாசிரியர் ஆவார். கிரிதிராய் என்ற கற்பனையான துப்பறியும் கதாபாத்திரத்தை இவர் உருவாக்கியவர். அவரது சில எழுத்துக்கள் திரைப்படங்களாக எடுக்கப்பட்டன. பார்வதி கிருஷ்ணன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒரு இந்திய அரசியல்வாதி. அவர் கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தும் மூன்று முறை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருந்தவர். கோவிந்த் பன்சாரே ஒரு இடதுசாரி இந்திய அரசியல்வாதி. கலப்பு திருமணங்களை ஊக்குவிக்கும் ஒரு அமைப்பை அவர் நடத்தி வந்தார். ஆண் குழந்தை பிறக்கும் என்று கருதப்படும் இந்து சடங்கான யாகத்தை அவர் எதிர்த்தார். நாதுராம் கோட்சேவை மகிமைப்படுத்துவதையும் அவர் விமர்சித்தார். இவ்வாறாக இவர் பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று காயங்களால் இறந்தார். துப்பாக்கி ஏந்திய ஆசாமிகளால் இவர் கோலாப்பூரில் தாக்கப்பட்டார். அதனால் இவர் இறந்தார். வரலாற்றில் பிப்ரவரி இருபதாம் தேதிக்கான முக்கியமான நாளாக உலக சமூக நீதி தினம் பிப்ரவரி இருபது. இந்த தினத்தை சமூக நீதி சமத்துவ நாள் என்று கொண்டாடப்படுகிறது.
வறுமை, விலக்கு, பாலின சமத்துவம், வேலையின்மை, மனித உரிமைகள் மற்றும் சமூக பாதுகாப்பு போன்ற பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான முயற்சிகளை உள்ளடக்கிய சமூக நீதியை மேம்படுத்துவதன் அவசியத்தை அங்கீகரிக்கும் ஒரு சர்வதேச நாள். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை ஆண்டுதோறும் பிப்ரவரி இருபதாம் தேதியை உலக சமூக நீதி தினமாக கடைபிடிக்க முடிவு செய்துள்ளது. இது நவம்பர் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழு அன்று அங்கீகரிக்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதில் தொடங்கி நடைபெறுக நடைபெற்று வருகிறது. பிப்ரவரி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அன்று இந்திய பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமர் நவாப் ஷெரீப்பை இரண்டு நாட்கள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பேருந்தில் பாகிஸ்தானுக்கு சென்றார். தெற்கு ஆந்திர பிரதேச மாநில மாநில பிரிவினை தொடர்பாக பல நாட்கள் பொது அரசியல் குழப்பத்தை தொடர்ந்து பிப்ரவரி இருபது இரண்டாயிரத்தி பதினாலு அன்று இந்திய நாடாளுமன்றம் இருபத்தி ஒன்பதாவது மாநிலத்தை உருவாக்கும் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தது. தெலுங்கானா என்ற புதிய மாநிலத்தை உருவாக்கிய நாள் பிப்ரவரி இருபது. சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் சகாக்கள் மீது தெளிக்க வழிவகுத்தது. தெலுங்கானாவை உருவாக்குவதற்கான திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்து உணர்ச்சிகளை தூண்டியுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் சுமார் ஆயிரம் பேர் உண்ணாவிரத போராட்டங்கள் மற்றும் வன்முறை போராட்டங்களால் கொல்லப்பட்டனர். மாநிலத்தை உருவாக்க வலியுறுத்துவதற்காக பல போராட்டக்காரர்கள் தீக்குளித்தனர். இந்த நாளில் அந்த தெலுங்கானா என்ற புதிய மாநிலம் உருவாகிய நாள். மற்றும் ஒரு வரலாற்றின் பக்கங்களில் நாளை புரட்டி பார்க்கலாம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம Cuddalore F M, my city my pride. நன்றி.